Hello friends, நம்ம எல்லாருமே சித்தர்கள் வாழும் சதுரகிரி மலையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த மலையை நேரில் போய் பார்த்துருக்க மாட்டோம். அதே மாதிரி சதுரகிரி மலையோட வரலாறும் தெரியாது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சதுரகிரி மலையை நேரில் போய் பார்த்த மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் அதோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். இந்த video Sriram tours and travels Sathuragiri மலைக்கு போனப்ப எடுத்த வீடியோ. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க ஸ்ரீராம் அண்ணாக்கு கால் பண்ணி பேசுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சதுரகிரி மலையை ஏன் சதுரகிரின்னு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். திசைக்கு நான்கு கிரிகள், அதாவது மலைகள் வீதம் பதினாறு கிரிகள் சமமாக சதுரமாக அமைந்த காரணத்தால் இம்மலை சதுரகிரி என்று பெயர் வந்துச்சு. மலையின் பரப்பளவு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் ஏக்கர். சதுரகிரி மலையில சிவன் சுயம்பு மூர்த்தியாக சற்று சாய்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். அது ஏன் தெரியுமா? அந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் வரலாற்றை சொல்வதற்கு ஒரு குட்டி கதை இருக்கு. சதுரகிரி மலை அடிவாரத்திலுள்ள கோட்டையூரில் பிறந்தவன் பச்சைமால். இவன் பசுக்களை மேய்த்து பிழைத்தான். இவனது பெற்றோர் தில்லைக்கோன் திலகமதி, மனைவி சடைமங்கை. இவள் மாமனார் வீட்டில் பாலை கொடுத்துவிட்டு வருவாள். ஒரு முறை பால் கொண்டு சென்ற போது எதிரில் வந்த துறவி அவளிடம் குடிக்க பால் கேட்டார். சடைமங்கையும் கொடுக்கவே தினமும் தனக்கு பால் தரும்படி கேட்டார். சடைமங்கையும் ஒப்புக்கொண்டாள். வழக்கத்தை விட சற்று பால் குறைவதை கவனித்த சடைமங்கியின் மாமனார் இது பற்றி மகன் பச்சைமாலுக்கு தெரிவித்து விட்டார். பச்சைமால் தனது மனைவியை பின்தொடர்ந்து சென்று அவள் துறவிக்கு பால் தந்ததை அறிந்து கோபம் கொண்டு அடித்தான். தனக்கு பால் கொடுத்ததால் அடி வாங்கிய சடைமங்கை மேல் இரக்கம் கொண்ட அவர் அவளுக்கு சடதாரி என்று பெயரிட்டு காக்கும் தேவியாக சிலையாக்கி விட்டு மறைந்தார். மனைவியை பிரிந்த பச்சைமால் மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்த அடியவர்களுக்கு பால் கொடுத்து உதவி செய்தான். சுத்தரானந்த சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கும் பால் கொடுத்து உதவினான். சித்தர்கள் செய்த பூஜையில் மகிழ்ந்த சிவன் இத்தலத்தில் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். பச்சைமாலுக்கும் சிவதரிசனம் கிடைத்தது. ஒரு நாள் சிவன் ஒரு துறவியின் வேடத்தில் சிவபூஜைக்கு பால் கொடுக்கும் காராம் பசுவின் மடுவில் வாய் வைத்து பால் குடித்து கொண்டிருந்தார். இதை கண்ட பச்சைமாலுக்கு கடும் கோபம் ஏற்பட்டு துறவியின் தலையில் கம்பால் அடித்தான். அப்போது சிவன் புலித்தோல் அணிந்து காட்சி கொடுத்தார். சிவனை அடித்துவிட்டதை அறிந்த பச்சைமால் மிகவும் வருந்தி அழுதான். சிவபெருமான் அவனை தேற்றி, நீ தேவலோகத்தைச் சேர்ந்தவன், உன் பெயர் யாழ் வல்ல தேவன், நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய். சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாக பிறந்தாய்.
உன்னை மீட்டுச் செல்லவே வந்தேன் என்று கூறி அவனுக்கு முக்தி அளித்தார். அத்துடன் அங்கிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் அங்கேயே எழுந்தருளினார். இது லிங்கங்களிலேயே பெருமை வாய்ந்தது என சதுரகிரி புராணம் கூறுகிறது. இன்றும் கூட மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் இருப்பதையும் தலையில் அடிபட்ட தழும்பையும் காணலாம். மதுரை மாட்டு தாவாணி பஸ் ஸ்டாண்டிலிருந்து வத்ரா இருப்பு செல்லும் பஸ்களில் சென்றால் தானிப்பாறை விலக்கில் இறங்கலாம். இங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்றால் சதுரகிரி மலை அடிவாரமான தானிப்பாறை வரும். அங்கிருந்து மலையேறி பத்து கிலோமீட்டர் நடந்தால் மகாலிங்கத்தை தரிசிக்கலாம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். இங்குள்ள மலை மூலிகைகளும் அருவி நீரும் நோய்களை தீர்க்க வல்லவை. அனைவரும் ஒரு முறையாவது சதுரகிரி சென்று சுந்தர மகாலிங்கம் தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற வேண்டும். சிவ சிதம்பரம், தில்லை அம்பலம், செம்பொன்னம்பலம், அருணாச்சலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாயா. அகிலம் காக்கும் அண்ணாமலையார் மலர்பாதம் பணிந்து இந்த அற்புத வாழ்வை நமக்கு அளித்த இனிய ஈசனுக்கு நன்றியுடன் கோடானு கோடி ஆத்ம நமஸ்காரங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.